அதிமுக உள்கட்சி அரசியலில் நீங்கள் தலையிடாதீங்க. நீங்கள் amitsha, நான் தான் edapadi.
ம்.
அதிமுகவுக்கான amitsha நான் தான். edapadi வேறு யார் சொன்னாலும் கேட்க மாட்டார்.
ம்.
ஏன்? அது பின்னணி ஏதாவது சதி இருக்கும். இப்போ ரகசியமாக வேலுமணி கோஷ்டி, அது ரகசியமாக அண்டர் கிரவுண்டாக இருக்குது.
ஆமாம்.
இந்த கும்பல் வந்து ஓப்பன் ஆயிரும். இப்போ ஒன்றும் இல்லாமல் டம்மி பீஸு செங்கோட்டையும் ஒரு கோஷ்டிங்கிறார். இப்போது இதெல்லாம் முடியாதியா, யார் வரணும் நீ என்ன முடிவு பண்ணுறது? நானே வேட்பாளர் அறிவிப்பேன்.
ம்.
அதுதான் சோழிங்கரில். ஏன்னா முதல்ல ED raid, PD raid, GT ரைடெல்லாம் வந்து தானே இப்போ சொம்பா மாறி இருக்கார். யாருக்கு? bjp சொம்பா மாறி இருக்கார்.
bjp. ம்.
இப்போ மீண்டும் edapadi கோவப்பட்டார்னா, ஏன்னா edapadi தாங்க மேஜர் பார்ட்னர்.
ஆமாம்.
லுங்கியிலேருந்து வேட்டிக்கு வந்துட்டார், வேட்டியிலேருந்து காருக்கு வந்துட்டார், எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கான்.
ஓகே.
ஆனால் அவர் லுங்கி கட்டிட்டு என்ன படம் பார்த்துட்டு இருக்காரு?
எம்ஜிஆர் படம்.
எம்ஜிஆர் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த படத்தை பார்த்துட்டு படித்தவன் ஒரு படித்தவன் தாயா மதிப்பான், அவங்க தான் இணைவான். உனக்கு தெரியும் டம்மி பீஸ் ஆச்சே,
அடிமைகளுக்கு ஈகோ இருக்கக்கூடாதுன்னு.
வரக்கூடாது. amitsha தன்னை சந்திக்கலைன்னா தனக்கு முக்கியத்துவம் இல்லை அரசியலில்.
இல்லை, தமிழகம் வந்து நம்மளை சந்திக்காம போகிறாரு.
நம்ம அவருக்கு ஒரு பெரிய ஜால்ரா கோஷ்டியாக இருக்கும். இந்த ஜால்ரா கோஷ்டியை சந்திக்கலைன்னா அப்போது தொண்டர்கள் நம்மளை இருக்கிறவனை விட்டுட்டு போயிடுவான். annamalai என்னைக்கு பதவி பறிக்கப்பட்டதோ அதிகமாக கவலைப்பட்டது annamalai யை விட sasikala தான். அதை விட கவலைப்பட்டது ops. சிஎம் கருணாநிதி கூப்பிடாருனையும் ஓடுன வேகத்தில் வேட்டி அவுந்து விழுந்துருச்சான்.
ம். ஐயோ.
உண்மையான செய்தி வாங்கிக்குவார்.
கை நீட்டியிருக்காரு annamalai.
கிறித்துவ முன்னணி கொடுக்கல. யார்? கிறித்துவ முன்னணி.
முன்னணியோ எஸ்.
அங்கேயும் சர்ச்சுக்கு போயிருப்பார்.
ம்.
ஏன் ஏசுக்கு பின்னாடி ஒரு பொட்டி இருக்குன்னா போதும், ஏசு கொஞ்சம் திருப்பி இங்கே ஏசு இந்த பொட்டி எடுத்துகிட்டு போயிடுறேன்.
இன்னும்.
என்னடா இது 40 சீட் எப்படி ஜெயிக்குது?
ம்.
காங்கிரஸ் செத்து போய் பல ஆண்டுகாலம் ஆகிப்போச்சு. காமராஜரால் கூட காப்பாற்ற முடியல. 10 சீட்டு சொலையா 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 சொலையா. திமுகவை எதிர்ப்பதற்கு நமக்கு இந்த மாதிரி சக்திகள்லாம் தேவை.
ம்.
இதை சொல்கிறது யார்? nainar nagendran. விஜயை பொறுத்த வரைக்கும் admk கூட்டணிக்கு வருவதை தவிர வேறு வழியே இல்லை.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
nda கூட்டணியில் தான் இருக்கார் ttv dhinakaran, AMMK அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம்னு சொல்லி வச்சுக்கிட்டு கூட்டணியில் முக்கியத்துவமே இல்லை, amitshaவை சந்திக்கணும்னு நினச்சா கூட அனுமதி கிடைக்கலன்னு சொல்லி அதிருப்தியில் இருந்தவர் ஒரு கூட்டத்தில் வேட்பாளரை அறிவிக்கிறார். இது வந்து எப்படின்னா கூட்டணி தர்மத்தையே மீறிட்டார், இது எப்படி வேட்பாளர் அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லி அப்போ ஏதோ சொல்ல வர்றார் டிடிவி. என்ன பிரச்சனை போயிட்டுருக்கு சார்? nda கூட்டணியில் இருக்காரா, இல்லைன்னா இவரை வச்சு ஒன்றும் வாக்கு கிடைக்க போகிறதில்லன்னு அவருக்கு என்ன சொல்லப்படுது? கூட்டணியிலேருந்து அவரை விலக்க நினைக்கிற மாதிரிலாம் செய்திகள் வந்துகிட்டு இருக்கு. என்ன போயிட்டுருக்கு சார்?
இல்லை, இப்போ இந்த amitsha edapadi nda கூட்டணி இதெல்லாம் இப்போ பரபரப்பாக நடந்த விஷயம்.
ம்.
amitsha வை சந்திப்பதற்கு அப்பாயின்மெண்ட் கேட்குறாரு டிடிவி, அனுமதி இல்லை.
இல்லை.
இது அசிங்கமாக போயிடணும், போய் ஆஸ்பத்திரியில் படுத்துக்கிறார்.
ம்.
amitsha தன்னை சந்திக்கலைன்னா தனக்கு முக்கியத்துவம் இல்லை அரசியலில்,
இல்லை, தமிழகம் வந்து நம்மளை சந்திக்காம போகிறாரு.
நம்ம அவருக்கு ஒரு பெரிய ஜால்ரா கோஷ்டியாக இருக்கும்.
ம்.
இந்த ஜால்ரா கோஷ்டியை சந்திக்கலைன்னா அப்போது தொண்டர்கள் நம்மளை இருக்கிறவனை விட்டுட்டு போயிடுவான்.
ஆமாம்.
இதுதான் நிலைமை. அதே போல் தான் sasikala ரொம்ப மனசு விட்டாங்க.
ம்.
annamalai என்னைக்கு பதவி பறிக்கப்பட்டதோ அதிகமாக கவலைப்பட்டது annamalai யை விட sasikala தான்.
sasikala. ஓகே.
அதை விட கவலைப்பட்டது ops.
ம்.
ஒரு நிருபர் போய் கேட்குறாரு, ஏன்னா annamalai நீக்கப்பட்டதுக்கு பிறகு நீங்கள் ரொம்ப அப்செட் ஆகி amitsha தங்கி இந்த ஐடிசி பார்க்கில் ஒரு ஹோட்டல் ரூமை போட்டு தங்குறாரு ops.
ops.
ஏன்னா வேற எங்கே தங்கினா வரதுக்கு நேரம் ஆயிரும், பக்கத்தில் கூட எட்டி ஓடி போயிடலாம்ல.
ம். கூப்பிட்ட உடனே போய் பார்த்துருவார்.
அதாவது என்ன நடந்ததுன்னா ஒரு விஷயம் சொல்கிறேன். இந்த பெரிய தலைவர்கள் நம்ம நினைத்து கொண்டிருக்கிற பல பேர் இந்த பதவிக்காக படுகிற பாடு இருக்குல்ல.
ம். ம்.
அண்ணா இருக்கிற வரைக்கும் நம்ம தினத்தந்தி ஆதித்தனாருக்கு பதவியே இல்லை. பதவியை அண்ணா மறைவுக்கு பிறகு கருணாநிதிக்கு திமுக ஆட்சியை வருவதற்கு பின்னணியிலிருந்து பணம் கொடுத்து உதவியவர் அன்னைக்கு யாருன்னா ஆதித்தனார் தான்.
ஆதித்தனார். ம்.
ஆளுக்கு 1 லட்ச ரூபா அன்னைக்கு. 1 லட்ச ரூபா யாருக்கு ஆதரவா?
1 லட்ச ரூபா ஆதரவா.
கருணாநிதிக்கு ஆதரவா? திமுக எம்எல்ஏக்களுக்கு 1 லட்ச ரூபா கொடுத்தவர் யாருன்னு கேட்டிங்கன்னா ஆதித்தனார் தான். அன்னைக்கு ஆதித்தனார் தான் கோடீஸ்வரன்.
ம்.
அன்னைக்கு லட்சாதிபதி தான் கோடீஸ்வரன்.
ஆமாம்.
நீங்கள் எனக்கு தெரிய ஒரு 50 வருடங்களுக்கு முன்பெல்லாம் பெரிய லட்சாதிபதி அவர்.
ம்.
யார்? பெரிய லட்சாதிபதி அவர்.
லட்சாதிபதி.
இப்போ ஐடியில் வேலை வாங்குறோன்னா 3-4 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறான், 25 வயசு பையன்.
ஆமாம். ம்.
அப்போது அவரோட பெரிய லட்சம். இப்போ பெரிய மில்லியனர்னா கூட அது மாதிரி 100 பேர் இருக்கான், வீதிக்கு 100 பேர் இருக்கான், வீதிக்கு 100 பேர் மில்லியனராக இருக்கிறான்.
ஆமாம். மில்லினியராக.
BMW car வச்சுருக்கான், பென்ஸ் வச்சுருக்கான், பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸ் வச்சுருக்கான்.
ம்.
விற்றா அதாவது 10 லட்ச ரூபா இருந்தால் ஒரு மில்லியன், பல மில்லியன் வச்சுருக்கான், நிறைய நிறைய பேர் இருக்கான்.
ஆமாம். ம்.
அப்போது இதுதான் நிலைமை. ஓபிஎஸ் ரூம் போட்டு அங்கேயே அப்போ ஆதித்தனார் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு கருணாநிதியிலிருந்து அழைப்பு வரும், மந்திரி ஆகலான்னு காத்திருக்கார்.
ம். ஓகே.
வரவே இல்லை. என்னடா நம்ம தான் பணம் கொடுத்த ஆட்சி, அதெல்லாம் நேரம் இருக்குன்னு. ஒரு நாள் திடீர்னு சிஎம் கருணாநிதி கூப்பிடாருனையும் ஓடுன வேகத்தில் வேட்டி அவுந்து விழுந்துருச்சான்.
ம். ஐயோ.
உண்மையான செய்தி. வேட்டி அவுந்து விழுந்தது கூட இடுப்பில் வேட்டி இருக்கிறது கூட தெரியாமல் போயிருக்காரு.
வந்து.
ஐயாடு ஒருத்தர் பின்னாடி வேட்டி எடுத்துகிட்டு போயிருக்கான், கட்டிட்டு ஓடி போனார், காரில் ஏறி போனாராம்.
ம்.
அப்போது இந்த பதவி வெறி.
வெரி.
ops எங்கே ரூம் போட்டு உட்காந்துருக்காரு? ஐசி பாப்பா அவர் 7வது ஃப்ளோரா 6வது ஃப்ளோரா, இவர் அடுத்த ஃப்ளோரில் உட்காந்துருக்கார்.
ஐடிசி. ம்.
டக்குனு 10 நிமிஷம் அது உள்ளே ஐயா இந்த மாதிரி. அப்போது இதெல்லாம் ஒன்றும் நடக்கலை. ஒரு நிருபருக்கு போய் கேட்குறாரு, என்னங்க ஆச்சு, அடுத்து என்ன பண்ண போகிறீங்க? ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். யார் சொன்னது?
ops.
எனக்கு தெரியும் நண்பர் ஒருத்தர் தான் ரிப்போர்ட்டர் கேட்டு வந்து சொன்னார்.
ஓகே.
அப்போது இதுதான் அரசியல். இந்த அரசியலில் இப்போது edapadi சொல்லிட்டார், உள்கட்சி அரசியலை நீங்கள் தலையிட நான் பார்த்துக்கிறேன்.
ம். ம்.
என்ன அரசியலை?
உட்கட்சி அரசு.
அதிமுக உள்கட்சி அரசியலை நீங்கள் தலையிடாதீங்க. நீங்கள் amitsha, நான் தான் edapadi, அதிமுகவுக்கான amitsha நான் தான்.
ம். ம்.
இது முடிஞ்ச பிறகு nainar nagendran BJPயுடைய மாநில தலைவர் ஆன பிறகு நிலைமை அப்படி தலைகீழ மாறிடுச்சு.
ம். ஓகே.
எப்படி மாறிடுச்சுன்னா, nainar nagendran அந்த சாதி பாசத்தில் இவர்களை விட்டுறக்கூடாதுன்னு நினைக்கிறார்.
ம்.
அது டிடிவி ஓபிஎஸ் sasikala வை.
யாரை யார் யாரை விட்டுறக்கூடாதுன்னு? ஓகே.
என்ன காரணம்னா அதில் ஒரு நியாயம் இருக்குது.
ம்.
அதில் ஒரு நியாயம் இருக்குது.
நியாயம் இருக்கு.
என்ன நியாயம்னா, நீங்கள் திமுகவை எதிர்க்கணும் என்பதுதான் ஒரே நோக்கம்.
ம்.
யாருக்கு? bjp.
bjp க்கு
அதிமுகவுக்கு என்ன நோக்கம்? அதே நோக்கம்தான்.
அதே நோக்கம்.
இரண்டும் ஒரே நேர்கோட்டில் இணையுது.
ம்.
இப்படி இணைகிற பொழுது நீங்கள் 1%, 2%, 3% வாக்குகள் எல்லாம் கூட ரொம்ப முக்கியம்.
ஆமாம்.
அது அதே நேரத்தில் நீங்கள் sasikala, ஓபிஎஸ், டிடிவி சுயேட்சை வேட்பாளரை போட்டு நீங்கள் அதிமுக போட்டியாக பல இடங்களில் வேட்பாளர் நிறுத்தினா எப்படி பார்த்தாலும் 1000 ஓட்டு, 2000 ஓட்டு, 3000 ஓட்டு, 4000 ஓட்டு வாங்குறான்.
ஆமாம்.
யார்? டிடிவி ஆளும் வாங்குறான். ஓபிஎஸ் வேறு. இப்போ எம்ஜிஆர் திமுக, எம்ஜிஆர் அம்மா திமுகன்னு ஆரம்பிக்க போகிறாராம் அவர்.
ம்.
இப்போ அவர் ஒரு டம்மி வேட்பாளர் போட்டு பணம் இருக்கிறவன் பூரா நிற்பான்.
ஆமாம்.
போஸ்டர் அவன் ஜெயிக்கிறானோ தோக்கலையோ அவன் போஸ்டர் ஊரு பூரா அடிச்சு திரிவான்.
ம்.
ஒரு வண்டி வாகனத்தை பிடிச்சி அவன் ரேஞ்சுக்கு ஒரு 5 லட்ச ரூபா செலவு பண்ணான்னா ஓபிஎஸ் கட்சியினுடைய வேட்பாளர் கடைசி நேரத்தில் என்ன பொட்டி கைமாறும், அப்போ வாபஸ் வாங்கியிருப்பான், உனக்கு எவ்வளோ செலவு பண்ணி தர்றேன், அதிகமாக தர்றேன், இப்படிலாம் நடக்கும்.
ம். ஆமாம். ம்.
செந்தில் பாலாஜி மாதிரி ஆட்கள் வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஒரு பெரிய விலை கிடைக்கும்.
பர்ச்சேஸ் பண்ணிட்டு போய்ட்டோம்.
பாருங்க, இப்படி ஒரு கோஷ்டி இருக்குது.
ஓகே.
நான் ஈரோட்டில் பார்த்தேன்.
ம்.
எங்களுக்கெல்லாம் விலையே வேறையா, ஒரு ஓட்டு இருக்காது அவனுக்கு. என்ன சொல்கிறான்? விலையே வேறு.
வேற.
அப்போ போன தேர்தலில் எல்லாருமே 10-10 லட்ச ரூபா வாங்கியிருக்கான். அந்த கணக்கில் இந்த தடவை வந்திருக்கானுங்க.
ஓகே.
இப்போ அரசியல் அப்படி ஆகிப்போச்சு.
ம்.
இப்போ அதனால் என்ன nainar nagendran சொல்கிறாருன்னா, 3-4% எப்படியும் ஓட்டை பிரிப்பாங்க. யார்? டிடிவி, ஓபிஎஸ், sasikala கும்பல்.
டிடிவி, OPS, sasikala. ம்.
அவர்களை நம்ம இணைத்து வைத்து கொள்வதனால ஒரு பெரிய இழப்பு ஒன்றும் இல்லை.
ம்.
ஆனால் திமுகவை எதிர்ப்பதற்கு நமக்கு இந்த மாதிரி சக்திகள்லாம் தேவை.
ம்.
இதை சொல்கிறது யார்? nainar nagendran.
Okay.
Edappadi வேறு யார் சொன்னாலும் கேட்க மாட்டார்.
ம்.
ஏன்? அது பின்னணி ஏதாவது சதி இருக்கும்.
ஆமாம்.
திருப்பி யாராவது உள்ளே உணர்ந்து விட்டு குழப்பம் பண்ணலாம், உள்ளே உணர்ந்து கோஷ்டி சேர்த்தலாம்.
ம். ம்.
ஓபிஎஸ், டிடிவி, sasikala ஏன் சேர்த்த மாட்டேங்கிறாருன்னா, உள்ளே வந்தால் ஒரே அதிமுகவுக்குள்ளே இப்போ ஒரே கோஷ்டி தான்.
ம்.
என்ன கோஷ்டி? edapadi கோஷ்டி. இப்போ ரகசியமாக வேலுமணி கோஷ்டி, அது ரகசியமாக அண்டர் கிரவுண்டாக இருக்குது.
ஆமாம். ம்.
இந்த கும்பல் வந்து ஓப்பன் ஆயிரும்.
ஆமாம்.
இப்போ ஒன்றும் இல்லாமல் டம்மி பீஸு செங்கோட்டையே ஒரு கோஷ்டிங்கிறார்.
ம்.
எனக்கு பின்னாடி பல லட்சம் அதிமுக தொண்டா இருக்காங்கிறாரு, பல லட்சம் அதிமுக தொண்டை இருக்காங்கிறான்.
ஆமாம். அதிமுக தொண்டர்கள் முதல்வர் பதவியே தேடி வந்தது அப்படின்ட்டுலாம் பேசிக்கிட்டு இருக்காங்க செங்கோட்டையனை பற்றி.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அப்படி இருக்கும்போது இப்போ sasikala ஓபிஎஸ் தினகரனை ரகசியமாக இணைத்து கொள்வதில் எந்த தவறும் இல்லை.
ஓகே.
அதனால் நயினார் யார்கிட்ட பேசுகிறாரு? எடப்பாடிகிட்ட.
நயினாரை நம்புறாரு edapadi. ஓகே.
என்ன காரணம்னா,
ம்.
நயினாருடைய பாஸ் யார்?
amitsha.
amitsha. ஒரே நோக்கம் என்ன? திமுக வரக்கூடாது, என்ன வேணால் செய், என்ன வேணாலும் செய், எந்த அதிகாரத்தை வேண்டுமானாலும் பயன்படுத்து, ஆனால் திமுக வந்துடக்கூடாது.
ம். ம். ஓகே. ம்.
ஏன்? டெல்லியில் எனக்கு நாக்பூர்லேருந்து குட்டையரான குத்துறான குட்டையரானது என்னடா இது 40 சீட் எப்படி ஜெயிக்குது?
தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் இன்னும்? ம்.
காங்கிரஸ் செத்து போய் பல ஆண்டுகாலம் ஆகிப்போச்சு. காமராஜரால் கூட காப்பாற்ற முடியல. 10 சீட்டு சுளையா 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 எவ்வளோ வருது? கவுன்சில் சீட்டு கூட ஜெயிக்க முடியாது காங்கிரஸ் தனியாக நின்னா.
காங்கிரஸ் தனித்து நின்னா.
10 சீட்டு சுளையாக வருது, இது 40 சீட்டு மொத்தமாக வருது.
ம்.
இதை என்ன ஒன்றுமே தெரியாது, வராமல் பண்ணணும்.
ம்.
அப்போது நயினார் சொல்லுவதை edapadi கேட்கிறார்.
ஓகே.
இந்த வழக்கு போட்டிருந்தாங்க, நீங்கள் அம்மா பேர் ஜெயலலிதா படத்தெல்லாம் போடக்கூடாது, அந்த வழக்கு வாபஸ் வாங்கிட்டாங்க.
வாபஸ் வாங்கிட்டார். ஆமாம்.
இப்போ
அதெல்லாம் நயினார் சொல்லி தான்.
நயினார் சொல்லி தான், நயினார் வந்த பிறகு தான் annamalai வாங்கின காசுக்கு மிரட்டினார், வாங்கின காசுக்கு மிரட்டினார்.
ம்.
அவருக்கு நோக்கம் திமுக காசு வாங்கிட்டார். யார்?
annamalai.
annamalai. நல்ல வேளை முஸ்லீம் லீக் கொடுக்கல,
ஓகே. கிடைக்கிற இடத்துலலாம் கை நீட்டியிருக்காரு annamalai.
வாங்கிக்குவார். கிறித்துவ முன்னணி கொடுக்கல. யார்? கிறித்துவ முன்னணி.
முன்னணியோ ம்.
அங்கேயும் சர்ச்சுக்கு போயிருப்பார். ஏன் ஏசுக்கு பின்னாடி ஒரு பொட்டி இருக்குன்னா போதும், ஏசு கொஞ்சம் திருப்பி இங்கே ஏசு இந்த பொட்டி எடுத்துகிட்டு போயிடுறேன், இந்த பக்கம் அவன் பள்ளிவாசலில் கொஞ்சம் பணம் இருக்குது, கொஞ்சம் வந்து எடுத்துக்கியான்னா போதும்,
ஏட்டையா மாமூல் வாங்குற மாதிரி மொத்தமாக மாமூல் ஓகே.
மொத்தமாக வசூல் பண்ணிட்டார். அதனால் bjp யை அவரை தூக்கி விரட்டி விட்டாங்க.
ம்.
இப்போ நயினாருக்கு கொடுக்கப்பட்ட அசைன்மெண்ட்டு படி இவர்களை பேசுவது இவருடைய தன்னிச்சையான முடிவு.
ம்.
அப்போ முதல் ரவுண்டு தினகரன்கிட்ட பேசுனதில் edapadi முதல்ல என்ன சொல்லியிருக்காரு? ஓபிஎஸ்க்கு சீட்டு கொடுப்பேன், ஆனால் ஓபிஎஸ் நிற்கக்கூடாது, சட்டசபைக்கு வரக்கூடாது, எப்போ வேணாலும் பல்ட்டி அடிப்பீங்க.
ம். ஓகே. ம்.
அதே போல் தஞ்சாவூரில் வைத்தியலிங்கனுக்கு சீட்டு தரேன், வைத்தியலிங்கம் பையன்தான் ஜெயிக்கணும்.
ம். ம்.
தினகரனுக்கு கட்சிக்கு சீட்டு தரேன், தினகரன் உள்ளே வரக்கூடாது, யாரா கட்சிக்காரன், ராமசாமி கந்தசாமி யாரா உள்ளே வரணும்.
ஓகே. ம். ஓகே.
இப்படித்தான் இவர்களுக்கான கோட்டாவை பேசிகிட்டு இருந்தார்.
ம்.
ஆனால் இப்போ நயினார் வந்த பிறகு அது மீண்டும் அனுமதி யார் கொடுக்குறா? edapadi சரி பேசுங்க, எல்லாம் சேர்த்துக்க சொல்லுங்கள்.
ஓகே.
ஆனால் இதே கண்டிஷன் தான், இவர்கள்லாம் வரக்கூடாது.
ம்.
யார்?
நேரடியாக ஓபிஎஸும் டிடிவியும் உள்ளே வரக்கூடாது, வைத்தியலிங்கம்.
டிடிவி உள்ளே வரக்கூடாது, வைத்திலிங்கம் வரக்கூடாது. இப்போது இதெல்லாம் முடியாதையா, யார் வரணும் நீ என்ன முடிவு பண்ணுறது? நானே வேட்பாளர் அறிவிப்பேன்.
ம்.
அதுதான் சோளிங்கரில் எலெக்ஷனாக எப்போ வருதுன்னா யாருக்குமே தெரியல. என்ன அது ஒரு வருஷம் இருக்குது.
தெரியல.
ஏன் எப்படி இவர் நான் வரக்கூடாதுன்னு சொல்லலாம்?
டிடிவிக்கு ஒரு கோபம்.
ஓபிஎஸ்க்கு ஒரு கோபம்.
ஓகே.
இந்த கோபத்தினுடைய வெளிப்பாடு தான் சோளிங்கரில் வேட்பாளர். இது கூத்துல கோமாளி, குக்கு வித்து கோமாளி மாதிரி, கூத்துல கோமாளி, குக்கு வித்து கோமாளி.
ம். ஓகே. ஓகே.
அப்போ இதுக்கெல்லாம் அசர்றாளா edapadi?
ம்.
edapadi sasikala சுக்கு கஷாயம் குடித்தவர், amitshaவுக்கு சுக்கு கஷாயம் கொடுத்தவர்,
ம்.
annamalaiக்கு சுக்கு கஷாயம் கொடுத்தவர்.
ஆமாம்.
annamalai
இப்போது ஒரு சந்தேகம் சார், edapadi கோபப்பட்டு டெல்லிக்கு பேசினார்னா டிடிவி மேலேயே இடி ரைடு வர வாய்ப்பு இருக்கா?
100% வாய்ப்பு இருக்குது.
ஓகே.
ஏன்னா முதல்ல ED raid, PD raid, GT ரைடெல்லாம் வந்து தானே இப்போ சொம்பா மாறி இருக்கார். யாருக்கு? bjp சொம்பா மாறி இருக்கார்.
bjp. ம்.
இப்போ மீண்டும் edapadi கோவப்பட்டாருன்னா, ஏன்னா edapadi தாங்க மேஜர் பார்ட்னர்.
ஆமாம். ஏன்னா அன்னைக்கு சென்னை வந்தப்போ amitsha பார்க்க ஒரு பக்கம் டிடிவி ஓபிஎஸ் துடிக்கிறாங்க, அவரே தண்ணி காமிச்சு சுத்த வச்சார் இபிஎஸ்.
சுத்த வச்சுட்டு நீங்கள் 4 மணி வரைக்கும் உளவு திமுக உளவுத்துறை முதலமைச்சருக்கு என்ன edapadi கிளம்பிட்டார், எங்கே போகிறாரு?
ம்.
அப்போது எங்கே edapadi வீட்டுக்குள்ளேயே இருக்கிற போலீஸு உளவுத்துறை இல்லாமல் இல்லை கிளம்பிட்டார், லுங்கியிலேருந்து வேட்டிக்கு வந்துட்டார், வேட்டியிலேருந்து காருக்கு வந்துட்டார், எல்லாம் சொல்லிகிட்டே இருக்கான்.
ஓகே.
ஆனால் அவர் லுங்கி கட்டிட்டு என்ன படம் பார்த்துட்டு இருக்காரு?
எம்ஜிஆர் படம்.
எம்ஜிஆர் நான் ஆணையிட்டால் அது நடந்து விட்டால் இந்த படத்தை பார்த்துருவேன். அப்போது இப்போ முதலமைச்சர் கொடுத்து என்னையா உளவுத்துறை? அப்போ சொன்னார் சரவணன், என்ன ஆளை விட்டுருங்க, நான் வேறு துறைக்கு போயிடுறேன், வேறு ஏதாவது குடிநீர் வடிகால் வாரியத்துறைக்கு போயிடுறேன், என்ன விட்டுருங்கன்னு.
ஓகே.
இப்போ செந்தில் வேலை மட்டும்தான் அங்கிட் திவாரிக்கு அல்வா கொடுத்தவர் அவர் தான்.
ம். ஓகே.
இன்கம் டேக்ஸுக்கே ரைடு விட்டவர் அவர் தான், நம்ம செந்தில் வேலை. அவர் மட்டும்தான் இப்போ அமைதியாக அடக்கி வாசிச்சுட்டு இருக்கார்.
ம். ஓகே.
இப்போது தினகரனை பொறுத்தவரை, ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு புத்திசாலித்தனமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அதிமுக இணைந்து கொண்டு வருகிற ஆட்சியில் அமைதியாக எடப்பாடிக்கு உறுதுணையாக இருப்பது தான் புத்திசாலித்தனமே தவிர, எடப்பாடியும் bjp பகைத்து கொண்டு சட்டசபைக்குள்ள போய் எதுவும் செய்துவிட முடியாது.
ம். ம். இருக்கிற சொத்துக்களை கூட பாதுகாக்க முடியாதுன்றீங்க.
ஏன்னா கண்டிப்பாக பாதுகாக்கணும்னா அமைதியாக இருக்கணும்.
ம்.
இப்போ தனக்கு பெரிய மாசு இருக்குன்னு நினச்சி தான் இப்போ ஓபிஎஸ் என்ன ஆனார்? தெருவில் முட்டிச்சந்தில் நிற்கிறார்.
ஆமாம்.
எடப்பாடியோடு இருந்தால் இப்போ இணை ஒருங்கிணைப்பாளர், துணை முதலமைச்சர்.
ம்.
நீங்கள் அரசியல் விசுவாசம் தாங்க முக்கியம்.
ஆமாம்.
ஜெயலலிதா பார்த்தோன்னே காலில் விழுந்துட்டீங்கன்னா அந்த அம்மா என்ன நினைக்கும்? இவன் நம்ம ஆள்.
கண்ட்ரோலில் இருக்கான் நம்ம ஆளு.
காலில் விழுந்துட்டீங்கன்னா நம்ம ஆள். ஓபிஎஸ் என்ன பண்ணுவார்? டயர்லேயே விழுந்துடுவார்.
ம்.
ஜெயலலிதாவுடைய விசுவாசம் இருந்ததுக்கு தான் முதலமைச்சர் பதவியை தேடி வந்தது. ஏன் அந்த விசுவாசம் எடப்பாடிட்டு இல்லை?
ம்.
எடப்பாடி மீறி ஆட்சி அமைச்சிட முடியுமா?
ஒரு ஈகோ. நம்ம
ஈகோ என்னாச்சு? ஈகோ யாருக்கு வரணும்? அதிகாரம் இருக்கிறவன், மக்கள் சக்தி இருக்கிறவன், அவர்களுக்கு தான் ஈகோ வரணும்.
ம்.
படித்தவனுக்கு தான் ஈகோ வரணும். நீங்கள் கற்றாரை கற்றாரே காமுறுவர். படித்தவன் படித்தவன் தாயா மதிப்பான், அவங்க தான் இணைவான். உனக்கு தெரியும் டம்மி பீஸாச்சே,
அடிமைகளுக்கு ஈகோ இருக்கக்கூடாதுன்றீங்க.
வரக்கூடாது.
ம்.
நீங்கள் ஒரு படத்தில் எம்ஜிஆர் படத்தை சொல்லுவான், நமக்கு வாய்த்த அடிமைகள் ரொம்ப திறமையானவர்கள், ஆனால் கொஞ்சம் வாய் மட்டும்தான் நீளம்.
இல்லைங்களா?
ஏதோ அந்த படத்தில் பறக்கும், அது பறக்கும் எம்ஜிஆர் படத்தை சொல்கிற போல் ஓபிஎஸ்க்கு எதுக்கு ஈகோ, எதுக்கு அகங்காரம்?
ம்.
உனக்கு தான் ஒன்றுமே இல்லையே.
இப்போ அதே ஈகோ இப்போ டிடிவிக்கு இருக்குது. வேட்பாளர்லாம் அறிமுகப்படுத்துகிறாரு
டிடிவிக்கு இருக்குது. டிடிவி நீங்கள் ஓபிஎஸ்டே பேசுவதை விட முதல்ல யார்கிட்ட பேசுகிறாங்க? டிடிவி தான் பேசுகிறாங்க.
டிடிவி கிட்ட. ம்.
ஏன்னா ஓபிஎஸ் கட்சி கிடையாது.
ஆமாம்.
ஓபிசி இனிமேல் தான் கட்சி ஆரம்பிக்கிறங்கிறாரு. இவர் கட்சி வச்சுருக்காரு, ஊருக்கு 500 1000 பேர் இருக்கான்.
ம். ம்.
இப்போ இந்த 500 1000 இழக்க வேண்டான்னு யார் சொல்கிறா? நயினார் சொல்கிறார்.
நயினார் சொல்கிறார்.
அதனால் இணைச்சிங்க, ஒரு சீட்டை கொடுங்க, அவர் ஏதோ கூட இருக்கட்டும், நான் கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன், நான் கட்டுப்படுத்திக்கிறேன்.
ம். கண்ட்ரோல் பண்ணிக்கிறேன். ம்.
இதெல்லாமே வந்து முக்குலத்தோர் அரசியல்.
ம். ம்.
இதை எடப்பாடியும் ஒத்துக்கொண்டார்.
ஓகே.
ஒத்துக்கொண்டு தான் அந்த வழக்கெடுக்கில் வாபஸ் வாங்குறாங்க. இப்போ இவர் சோளிங்கரில் ஏறி நிற்கிறார்.
ம்.
என்ன ஏறி நின்றாலும் இழப்பு எடப்பாடிக்கு இல்லை. ஏன்னா விஜயை பொறுத்த வரைக்கும் admk கூட்டணிக்கு வருவதை தவிர வேறு வழியே இல்லை விஜய்க்கு.
விஜய்க்கு. ம்.
வரலைன்னா ஆட்சிக்கு வராமன்னு 5 வருஷம் ஓட்ட வேண்டியிருக்கு.
ம்.
நீங்கள் இப்போ ஒன்றும் திமுக ஆட்சிக்கு வரும், அதிமுக ஆட்சிக்கு வரும், எடுத்தோடனே விஜய் ஆட்சிக்கு வர முடியாது.
ஆமாம்.
அப்போது விஜய்க்கு இப்போ எதிரி யார்?
திமுக.
திமுக தான். திமுக அதிமுகவில் இணைந்து கொள்வது தான் புத்திசாலித்தனமே தவிர
தனித்து நின்னா அது திமுகவுக்கு சாதகமாக கூட மாற வாய்ப்பு இருக்கு.
இல்லை. இப்போ bjp இன்னும் முடிவெடுக்கலை விஜய் விஷயத்தில்.
ம். ம்.
இவரை அதிமுக சேர்த்திக்கலாமா, இல்லை தனியாக நிற்க வச்சு திமுக ஓட்டை பிரிக்கலாமா? இப்போ அவங்க வந்து ஒரு பெரிய ஆராய்ச்சியில் இருக்காங்க. யார்? BJP, RSS.
BJP. Okay.
அந்த ஆராய்ச்சியினுடைய முடிவு எப்படி இருக்கும் என்பதை பொறுத்து தான். அவ ஆர்எஸ்எஸ் bjp திட்டமிட்டால் அது 100% சரியாக இருக்கும்.
ம்.
ஐபி ரிப்போர்ட் போகும், அவங்க ஆர்எஸ்எஸ் ரிப்போர்ட் போகும், ப்ரைவேட் டிடெக்டிவ் ஏஜென்சி ரிப்போர்ட் போகும்.
ஆமாம்.
இப்படி பல விஷயங்களை ஒத்து பார்த்தா ஒரு முடிவெடுப்பாங்க. அந்த முடிவில் சுதந்திரமாக விட்டுருக்காங்க யார்? விஜயை.
ஓகே.
இவர்களை தன்னுடைய கட்டுப்பாட்டுகள் கொண்டு வருகிறதுக்கு இன்னும் ஒரு 9 மாதம் இருக்குது.
ம்.
9 மாதத்தில் admk கூட்டணி தான் இந்த நெருக்கடி அதிகமாகும்போது தினகரனுக்கெல்லாம் ஒன்றும் டிமாண்டே இல்லாமல் போயிடும்.
ஆமாம்.
தினகரனுக்கு டிமாண்டே இல்லை.
டிமாண்ட் இருக்கு சார். இங்கே தினகரன் கட்சி வச்சிருக்காரு, அமமுக. ஓபிஎஸ் ஆரம்பிக்க போகிறாரு. sasikala க்கு இதே மாதிரி எதுவும் இல்லை. அவங்க எப்படி இதில் இன்வால்வ் ஆகி வருவாங்க?
இல்லை, sasikala வை பொறுத்த வரைக்கும் தினகரனை பேசி முடிச்சிட்டால sasikala கட்டுக்குள்ளே வந்துடுவாங்க.
ஓகே. சசிகலாவும் ஓகே.
அதை யார் கட்டுப்படுத்துவார்? நயினார் கட்டுப்படுத்திடுவார்.
நயினார். ஒரு காலத்தில் sasikala காலில் விழுந்தார் நயினார். இப்போ
sasikala அதாவது அந்த ஒரு 1000 மாடுகளுக்கு மேலே யாருடைய பண்ணையில் இருக்குமா? நயினாருடைய பண்ணையில், திருநெல்வேலி வருஷ நாட்டு மலை மேலே.
நயினார்.
அப்போது 1000 மாடுகளை கொண்டு வந்து கட்டி வச்சு கோமாதா பூஜை செஞ்சால் அவ்வளவு பலனா, அவ்வளவு பலன்.
ஓகே. ம். பலன்.
அப்போது 1000 மாடு மொத்தமாக எவங்கிட்டையுமே இல்லை, வருஷ நாட்டு மலையில் தான் மேயுது.
ம்.
அதை கொண்டு வந்து கட்டி யார்? வருஷ நாட்டு மலையில் இடம் கிடம் சொத்து எஸ்டேட்டில் இருக்கிற ஆள் யார்?
நயினார்.
நயினார்.
ம்.
1000 கோமாதாக்களை கொண்டு வந்து கழுவி கிழுவி ஒரு 500 பேரை வச்சு பொட்டு வச்சு அது குங்குமம் வச்சு அதுக்கு பூ வச்சு பால் பழம் கொடுத்து யாருக்கு? கோமாதா அந்த மாடுகளுக்கு வச்சு நீங்கள் யார் என்ன பூசை?
கோமாதாக்கு மாடுகளுக்கு
கோமாதா பூஜை. இப்போ ஏறக்குறைய ஒரு 100க்கும் மேற்பட்ட வேத விற்பனர்களை அந்த காலத்து ராஜா தான் பண்ணுவானாம்.
கோமாதா பூஜை. ஆமாம்.
அதே போல் மந்திரத்துக்கு இந்த பெரிய மந்திரத்துக்கு மந்திரத்தை ஓதி இதெல்லாம் சசிகலாவுக்கு யார் பண்ணுவா?
பெரிய யாகம். ம்.
நயினார்.
நயினார்.
1000 கோமாதாக்களை வச்சு பூசை பண்ணுறதை போல் இப்போ டிடிவிக்கும் சசிகலாவுக்கும் ஓபிஎஸுக்கும் எதை கட்டி வச்சு பூசை பண்ணுறாருன்னு தெரியல.
ஓகே.
அதனால தான் டிடிவி sasikala OPS 3 பேரும் யாருக்கு கட்டுப்படுறாங்க?
நயினாருக்கு
நயினாருக்கு. நயினாருக்கு கட்டுப்பட்டதன் காரணத்தினால edapadi அதை செவி கொடுத்து கேட்கிறார்.
கேட்குறார். ம்.
இதுதான் இப்போ டிடிவியினுடைய பரபரப்புக்கு, சோளிங்கர் பரபரப்புக்கு பின்னணியில் உள்ள அரசியல்.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.